Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மயிலூரணி பயமறியா பங்காளி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ராவுத்தர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
மடப்புரம் அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK பத்ரகாளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். வீரர்கள் குதிக்க கூடாது, குதிக்க கூடாது, எம்டி தவக்கூடாது, கரெக்டா அடிக்கிறீங்க, தவறு பண்ணக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒரு காலையா? வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்திலே பிடித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டவே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை வெட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்ட மயிலூரணி பயமறியா பங்காளி பிரதர் சார்பாக பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ராவுத்தர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார் எங்கள் தெற்கு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் கோட்டையை ஆண்டு கொண்டிருக்கின்ற இளைய சேதுபதி மன்னன் நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். விழா குழுவின் சார்பாக ஊர் பொதுமக்களை விழாவை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் கோட்டையின் இளைய மன்னர் திரு நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற நெஞ்சம் நிறைந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அடையாளம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா?
எங்கள் அழைப்பினை ஏற்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு எக்கச்சக்கமான உதவிகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டத்தையே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற சேதுபதி மன்னனி வரலாறு இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திட தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டத்தின் கோட்டையை கட்டி ஆண்டு கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மன்னர் எங்கள் அன்பு மன்னன் இளைய மன்னர் திரு நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். எங்கள் அழைப்பினை ஏற்று அழைத்த உடனே மறுப்பு கூறாமல் எங்கள் ஊருக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் ராமநாதபுரம் ஆட்சி மகிமை இளைய மன்னர் திரு நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மயிலூரணி பயமரியா பங்காளி பிரதர் சார்பாக பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ராவுத்தர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் கோட்டையை கட்டி காத்துக் கொண்டிருக்கின்றார் மன்னர் வாரிசு சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா இளைய மன்னர் மரியாதைக்குரிய திரு நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ வருகை நின்று கொண்டிருக்கிறார்கள். விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், ஜோரா கை தட்டலாம். நம்ம மண்ணுக்கு மன்னர் வந்திருக்காரு. ராமநாதபுரம் மன்னரே நம்ம மண்ணுக்கு வந்திருக்காரு. நல்லா ஜோரா கைதட்டுங்க. ராமநாதபுரம் கோட்டையை ஆண்டு கொண்டிருக்கின்ற இளைய மன்னர் திரு நாகேந்திர சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கே தனி சிறப்பு. ராமநாதபுரத்தை கட்டி ஆண்டு கொண்டிருக்கின்ற அந்த சேதுபதி மன்னனின் கோட்டையை பெருமை சேர்த்திட சேதுபதி மன்னனின் வாரிசு இளைய மன்னர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டினுடைய பிதாமகன் இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். எங்கள் மயிலூரணி மண்ணின் மைந்தர்கள் சார்பாகவும் பசும்பொன் இளைஞர் மன்றத்தின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணன் ஒட்டி வந்துருங்க, மாடு மாடு வந்து அப்ப ஒட்டி வந்துருங்க, மாடு இருக்குது ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
எங்கள் தெய்வீக திருமகனார் பசும்பொன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் மயிலூரணி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான 9 நண்பர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மயிலூரணி மண்ணுதா எங்க ஊரு, அந்த முத்து மாரியம்மன் அருளால் ஆடுது பாருது தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கைதட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நல்லா ஜோரா கைதட்டலாம், ஜோரா கைதட்டலாம். 5000 பேர் நிக்கிறீங்க, சவுண்டே காணோம். நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டின மாட்டினுடைய அருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேதுத்தேவர் அம்பலத்தரசு அவரது பிளாக் கோல்ட் காரி காளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயிலூரணி மண்ணின் மைந்தர் பூபதி கிஸ்வன் சார்பாக 501.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேஃப்டி இறங்கி, சேஃப்டி இறங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயிலூரணி மண்ணின் மைந்தர் திரு பூபதி.